அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியானது எந்த மாதிரியான ஒரு பலன்களை வந்து கொடுக்க போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் நிகழ இருக்கின்றன, அவர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியினால் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டங்கள் காணப்படுமா, இது போன்ற நிறைய விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க தனுசு ராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. உங்களுக்கு விஷ்ணு பகவானை பிடிக்கும் அப்படின்னா விஷ்ணு பகவானை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் துன்பங்களையும் மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்துக்கோங்க. அதற்கான பலன்கள் உங்களுக்கு மிக விரைவிலேயே கிடைக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் எல்லோருமே இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்துக்கோங்க. இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையிலும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுதுதான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். காதல், ஆடம்பரம், அழகினுடைய கிரகமாக கருதப்படக்கூடியது இந்த சுக்கிரன். ரிஷபம் மற்றும் துலாம் ராசியை ஆளக்கூடிய கிரகமாகும். சுக்கிரன் ஆட்சி பெறக்கூடிய ராசிகளில் சஞ்சரிக்கும் போது அது ஒரு சில ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகவும் யோகமான மற்றும் அதிர்ஷ்டமான ஒரு பலன்களை வந்து வாரி வழங்கும். அந்த வகையில் இந்த மே 19ஆம் தேதி அன்று சரியாக இரவு 8:39 நிமிடத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சுக்கிரனானது தனது ஆட்சி ராசியான ரிஷப ராசிக்கு வந்து செல்கிறார். இந்த பயிற்சி மிக மிக முக்கியமானது. ரிஷபராசியில் சுக்கிரன் சஞ்சாரம் செய்வதனால இந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா மலாவிய ராஜயோகங்களும் வந்து ஏற்படும். அந்த நேரத்தில் சூரியன் மற்றும் புதன் பயிற்சியும் மகா ராஜயோகங்களையும் வந்து உண்டாக்குகிறது. இந்த சுக்கிர பயிற்சினால வந்து பார்த்திங்கன்னா நல்ல காலங்கள் தொடங்க போகிறது. எனவே ரிஷபராசியில் சுக்கிரன் சஞ்சாரம் செய்வது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு வரப்பிரசாதமாக அமையுமா என்று பார்க்கலாம். தனுசு ராசிக்கு சுக்கிரன் பயிற்சியானது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். வியாபாரத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் கூட இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தீரும். எனவே நீங்கள் வியாபாரங்கள் செய்யக்கூடிய முறையை மாற்ற முயற்சிகளை நீங்கள் செய்யலாம். இது வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு வெற்றியையும் வந்து கொடுக்கும். அதேபோல் வேலை இல்லாதவர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல செய்திகளும் கிடைக்கும். காதல் நாயகன் சுக்கிரன் உங்களுடைய ராசியில வந்து குடியேற போகிறார். சிலருக்கு வயிற்றில் பிரச்சனைகள் வரலாம் என்பதனால ஆரோக்கியமான உணவுகளை மட்டுமே சாப்பிட வேண்டும். நல்ல வருமானங்களும் வரும். அதேபோல் பொன்னும் பொருளும் சேரும் நேரங்கள் இது. தங்க நகைகளை நீங்கள் வாங்கலாம். ஆடம்பரமான பொருட்களையும் வாங்குவதனால சுப செலவுகள் உங்களுக்கு ஏற்படும். மாணவர்களுக்கு மேற்படிப்பு படிக்க வழிகள் ஏற்படும். அதேபோல் கணவன் மனைவியின் இடையே காதல் உணர்வுகள் வந்து அதிகரிக்கும். இந்த காலகட்டங்களில் சுக்கிரன் உங்களுக்கு நன்மையை வந்து தருவார்கள். எடுத்த செயல்களும் வெற்றியை அடையும். அதேபோல் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் வந்து நடக்கும். பகைவர்களினுடைய சூழ்ச்சிகளை நீங்கள் முறியடிப்பீர்கள். பொருளாதார வளங்களும் உங்களுக்கு கூடும். அதே போல் இந்த காலகட்டத்தினுடைய முற்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யங்கள் இருந்தாலும் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும் என்பதனால பொறுமையுடன் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. சிலருக்கு குழந்தை பாக்கியங்களும் வந்து ஏற்படும். திருமண முயற்சிகளில் இருந்து வந்த தடைகளும் நீங்கி நல்ல வரன்களும் அமையும். சிலருக்கு குழந்தை பாக்கியங்களும் கிடைக்கும். ஆன்மீகத்தில் நாட்டங்களும் அதிகரிக்கும். பண வரவுகள் நன்றாகவே இருக்கும். புதிய வாகனத்தை நீங்கள் வாங்கலாம். அதேபோல் நண்பர்கள் உறுதுணையாகவே வந்து இருப்பார்கள். ஆடம்பர பொருட்களையும் நீங்கள் வாங்குவீர்கள். உறவினர்களுடைய வருகையும் அவர்களால் நன்மையும் வந்து கிடைக்கும். பணியாளர்கள் சிறப்பான வளர்ச்சியை வந்து காணலாம். சம்பள உயர்வுக்கு தடைகள் இல்லை. வேலையினுடைய காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவர். பதவி உயர்வுகளும் உண்டு. எதிர்பார்த்த இடமாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். தொழிலதிபர்கள் வியாபாரிகளுக்கு அலைச்சல்கள் அதிகரித்தாலுமே நல்ல வளர்ச்சியும் பண வரவுகளும் இருக்கும். பங்குதாரர்கள் தக்க சமயத்தில் வந்து உதவுவர். சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா முயற்சிகளில் தடைகளை வரலாம். கலைஞர்களுக்கு முயற்சிகளில் இருந்த தடையும் மனதில் ஏற்பட்ட சோர்வும் மறையும். புதிய ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்தாகும். வசதி வாய்ப்புகளும் பெருகும். அதேபோல் மாணவர்கள் தேர்வுகளில் அதிக மதிப்பெண்களை பெறுவதோடு போட்டிகளிலுமே வெற்றி வாகை சூடக்கூடிய வல்லமைகள் கிடைக்கும். பெண்களுக்கு குடும்பத்தோடு புனித தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு உத்தியோகத்தில் மதிப்பும் அதிகரிக்கும். சக ஊழியர்கள் உதவிகரமாகவே வந்து இருப்பார். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பண வரவை போலவே செலவுகளும் இருக்கும். வெளியூர் பயணங்களால் அலைச்சலும் எதிர்பாராத பொருள் இழப்புகளும் உங்களுக்கு ஏற்படும். எனவே கவனமாக இருப்பது நல்லது. திடீர் கவலைகள் ஏற்பட்டு நீங்கும். எதிர்ப்பாலை சமாளிக்கும் போது கொஞ்சம் உங்களுக்கு கவனங்கள் தேவை. தொழில் வியாபாரங்கள் தொடர்பான செலவுகள் இப்பொழுது உங்களுக்கு கூடும். கூட்டு தொழில் செய்பவர்கள் முன்னேற்றத்தை வந்து காண்பார்கள். வியாபாரங்கள் தொடர்பான முயற்சிகள் வீண் முயற்சியாக இருந்தாலும் பின்னாளில் அதற்கான பலன்களும் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் வேலை சுமைகளும் இருக்கும். எப்படியுமே செய்து முடித்து நல்ல ஒரு பெயரையும் நீங்கள் வாங்கி விடுவீர்கள். குடும்பத்தில் நல்ல காரியங்கள் வந்து நடக்கும். உங்களுக்கு பெரும் நிம்மதியும் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய கவலைகள் நீங்கும். குழந்தைகள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். வாழ்க்கை துணையினுடைய ஆதரவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். உறவினர்களுடைய வருகையும் அவர்களால் உதவியும் வந்து கிடைக்க பெறுவீர்கள். பெண்களுக்கு வீண் அலைச்சலும் எதிர்பாராத செலவுகளும் உண்டாகும். கவனங்கள் தேவை. முயற்சிகள் உங்களுக்கு தாமதப்படும்.
கலைத்துறையினருக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். அலைச்சல்களும் இருக்கும். ஆனால் கடந்த காலத்தை விட கூடுதல் வருவாயை நீங்கள் பெறலாம். புதிய ஒப்பந்தங்கள் தொடங்குவதற்கு முன் ஒன்றுக்கு மேற்பட்டவர்களிடம் ஆலோசனையை நீங்கள் செய்யவும். அரசியலில் உள்ளவர்களுக்கு நற்பெயர்கள் எடுப்பதற்குண்டான சூழ்நிலைகள் வந்து உருவாகும். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த பதவிகளும் உங்களுக்கு வந்து சேரும். நல்ல நிலைக்கு உயர்த்தப்படுவீர். மாணவர்களுக்கு வழக்கத்தை விட கூடுதல் நேரங்களை ஒதுக்கி பாடங்களை படிப்பதும் நல்லது. விளையாட்டுகளில் கவனங்கள் தேவை. உங்களுக்கு வருமானங்கள் உயர வாய்ப்புகள் இருக்கும். அதே போல் அரசு துறையில் லாபங்கள் கிடைக்கும். வியாபாரத்திலுமே நல்ல பணங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் உங்களுடைய நிதி நிலைகள் வலுப்பெறும். வேலை மற்றும் தொழிலில் வரக்கூடிய சவால்களை எதிர்கொள்ள வேண்டி வரும். உங்கள் ராசிக்கு நோய் கடன் ஸ்தானத்தின் மற்றும் லாப வீட்டினுடைய ஸ்தானத்தின் அதிபதியான சுக்கிரன் உச்சம் பெறுகிறாரு. அதனால் இந்த காலகட்டங்களில் திருமணம் மற்றும் தொழில் ஸ்தான அதிபதி புதன் வக்கரமடைகிறார். அதனால் ராகு மற்றும் சூரியனுடன் வந்து சேர்கிறார். புதன் மற்றும் குரு சேர்க்கையானது இந்த செவ்வாய் மற்றும் சனியினுடைய சேர்க்கையானது சனி பெயர்ச்சி காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா கணிசமான மாற்றத்தையும் ஏற்படுத்தும். உங்களுடைய நிதி நிலைகள் நன்றாக இருக்கும். உங்களுடைய வருமானத்தில் பெரிய தடைகள் எதுவும் இருக்காது. வருமானங்கள் சீராகவே வந்து தொடரும். பொருளாதார மேன்மையும் வந்து உண்டாகும். வீட்டில் முக்கியமான சில வேலைகளுக்கு உங்களுடைய பணம் செலவிடப்படலாம். அதே போல் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு உடல்நல பிரச்சனைகளுக்காக பணம் செலவழிக்கவும் நேரிடலாம். இருப்பினுமே இந்த காலகட்டங்களில் உங்களுடைய நிதி நிலைமைகள் இன்னும் மேம்படும். வருமானங்கள் உயர வாய்ப்புகள் இருக்கும். அதே போல் இந்த ராசிக்காரர்களுக்கு அரசு துறையில் லாபங்களும் கிடைக்கும். வியாபாரத்திலுமே நல்ல ஒரு பண வருமானங்கள் வந்து கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் உங்களுடைய நிதி நிலைகள் ஆனது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே வலுப்பெறக்கூடியதாக காணப்படும். காதலிப்பவர்களுக்கு இந்த காலகட்டங்களின் முதல் பாதியில் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் சாதகமாக இருக்கும். துணையுடன் நெருக்கங்கள் வந்து அதிகரிக்கும். உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வீர்கள். நீங்கள் ஒருவரை ஒருவர் நெருக்கமாக புரிந்து கொள்வீர்கள். அதே போல் இந்த பயிற்சியினுடைய காரணமாக உங்களுடைய துணைக்கு பெரிய பதவிகளும் வந்து கிடைக்கலாம். அதேபோல் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கும் உங்களுடைய துணைக்கும் இடையிலான உறவுகள் முன்பை விட சிறப்பாகவே இருக்கும். அதேபோல் உங்களுக்கும் உங்களுடைய மனைவிக்கும் இடையே அன்பும் அதிகரிக்கும். ஒருவரை ஒருவர் வழிகாட்டுவீர்கள். உங்களுடைய வாழ்க்கையை வந்து சீராகவே வந்து வாழ்வீர்கள். சில வேலைகளை செய்து முடிக்க வேண்டும் என்று நீண்ட நாட்களாக கனவு கண்டு கொண்டிருந்தால் இந்த ஒரு காலகட்டங்களில் உங்களுடைய ஆசைகள் நிச்சயம் நிறைவேறும். அதே போல் இந்த காலகட்டத்தினுடைய தொடக்கத்தில் இருந்தே வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலும் வெளியிலும் உள்ள அனைவரினுடைய ஆதரவையும் நீங்கள் ஒத்துழைப்பையும் பெறுவீர்கள். அதே போல் கடந்த சில நாட்களாகவே வேலை தேடிக்கொண்டிருந்த நீங்கள் இப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுடைய விருப்பங்கள் வந்து நிறைவேறும்.
மேலுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஒரு சில விஷயங்களில் பார்த்திங்கன்னா நீங்கள் கவனமாக இருக்கணும். அதுவும் என்னன்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. தொழில் ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் சற்று ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக காணப்படும். அதனால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனம் மிகவுமே அலைபாயும். உங்களுடைய மனதில் திருப்தி உணர்வுகள் குறைவாக வந்து இருக்கும். நீங்கள் பெறுவது போதாது என்று உணர்வீர்கள். எந்த வேலையும் செய்ய மனம் வராது. அதேபோல் உங்களுடைய வேலையில் சில இடையூறுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. உத்தியோகத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். வேலையில் சிறிய கவனக்குறைவு கூட அதற்கான பிரச்சனைகளை வந்து அதிகரிக்கும். உங்களுடைய பணியிடத்தில் பல பிரச்சனைகள் உண்டாகலாம். பிரச்சனைகளை வந்து சவாலாக ஏற்று எதிர்கொண்டால்தான் உங்களுடைய பணிகளில் சிறப்பாக செயல்பட முடியும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தியும் மகாவிஷ்ணுவையும் வந்து வழிபட்டுக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன கஷ்டங்களானதே வந்து நிவர்த்தியாகும். ஸோ அதனால் இந்த வழிபாடுகளை மறக்காமல் வந்து செய்துக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.